இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இன்றைய இறை வார்த்தைகள் வழியாக நீர் எங்களுக்கு மாபெரும் உண்மைகளை வெளிப்படுத்துகின்றீர். எங்களோடு வாழ்கின்ற மக்களை, குறிப்பாக ஏழை எளியவர்களை நாங்கள் எவ்வாறு மதித்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்றும், எங்களை வழிநடத்துகின்ற தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்றும், நாங்கள் எவ்வாறு உமக்கு பணிபுரிய வேண்டும் என்றும், பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும், அந்த பணியை நாங்கள் நிறைவாக செய்யும் பொழுது நீர் எங்களை எவ்வாறு ஆசீர்வதிப்பீர் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றீர். இயேசுவே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது நல்ல நபராக, ஏழை எளியவர்களை அன்பு செய்தவராக, மக்களை இறைவன்பால் கொண்டு வருகிற நபராக, மக்கள் எவ்வாறு இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும் என்பதை உம் வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய வாழ்க்கைக்காகவும் உமது உடனிருப்பிற்காகவும் இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாக நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். வெள்ளி காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாமா என்று கேள்வியை கேட்கிறது. நாம் வறியோரை நசுக்கி அவர்களை கொடுமைப்படுத்தி வாழக்கூடாது என்றும், அவர்களுக்கு நம்மால் ஆன உதவியை செய்ய வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் மற்றவர்களுக்கு பரிந்து பேச வேண்டும் என்றும், இறைவனிடத்திலே வேண்ட வேண்டும் என்றும், நன்றி செலுத்த வேண்டும் என்றும், நம்மை ஆள்கின்றவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்றும், இறைவன் இயேசு கிறிஸ்துவை நமக்காக அனுப்பி அவர் சிலுவையிலே மரித்து நமக்கு மீட்பை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் என்பதை விளக்கி காட்டுகிறது.
நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், மிக சிறியவற்றில் நம்பத்தக்கவர் பெரியவற்றிலும் நம்பத்தக்கவராய் இருப்பார் என்றும், மேலும் நாம் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிபுரிய முடியாது என்றும், கடவுளுக்கு நாம் பணி செய்வதே சிறந்தது என்றும் விளக்குகின்றார். இதனை கேட்டு இயேசுவை பின்பற்றி வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.